Kalarchikai வந்து பயன்படுத்தலாமான்னு சொல்லி நிறைய பேர் டவுட் கேட்குறாங்க. கண்டிப்பாக வந்து Kalarchikai வந்து பயன்படுத்தலாம். PCODக்கு வந்து நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். பயன்படுத்துறதுக்கான கரெக்டான விதிமுறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, Kalarchikai அதை வந்து நல்லா உடைச்சிட்டு அதுக்குள்ளே இருக்க பருப்பு வந்து எடுத்துக்கணும். ஒரு பருப்பு 5 மிளகு வந்து சேர்த்துக்கணும். இது கூட வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. கருஞ்சீரகத்துக்கும் நீர்க்கட்டிகளை வந்து கம்மிப்படுத்தக்கூடிய தன்மை வந்து இருக்குது. ஸோ அதனால் கருஞ்சீரகம் வந்து 1/4 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா இடித்து பவுட்ரு பண்ணிவிட்டு தேன் கலக்க வேண்டாம். அதுக்கு பதில் பனக்கற்கண்டோ வெல்லமோ வந்து சேர்த்துட்டு ஒரு மாத்திரை மாதிரி வந்து உருட்டிக்கோங்க. இதை வந்து வெறும் வயிற்றுல வந்து சாப்பிட்ணும். 48 டேஸ் வந்து சாப்பிட்ணும். ஸோ இது 48 டேஸ் சாப்பிடும்போது கண்டிப்பாக வந்து நீர்க்கட்டி பிரச்சனையிலேருந்து ஒரு நல்ல ரிசல்ட் வந்து இருக்கும். பீரியட்ஸ் வந்து ரெகுலர் ஆகும். பட் இது வந்து ரொம்ப க்ரானிக்காக PCOD இருக்குது, அதாவது 2-3 வருஷமாக PCOD இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து ஹெல்ப் பண்ணாது. பட்